2009ஆம் ஆண்டு ஏற்பட்ட அழிவுகளுக்கு பிற்பாடு அந்த தமிழின வலியோடும் இன்றும் தமிழினம் எழுந்து போராடுகின்றது என்று சொன்னால் அதற்கு இயங்கு சக்தியாக இருப்பவர்கள் எங்களுடைய மாவீரர்கள். அந்த மாவீரர்களுடைய ஈகம்தான் எங்களை இன்றும் இயக்கிக் கொண்டிருக்கின்றது. அந்த இயக்கத்தை நிறுத்துவதற்காக பல்வேறு முரண்பாடுகளை எங்களுக்குள் தோற்றுவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் எங்களை அழித்த எதிரிகள். நாம் இந்த முரண்பாடுகளுக்குள் சிக்கப்பட்டு போகாமல் எங்கள் விடுதலைக்கான போராட்டத்திற்கு ஒன்றுபடும் சக்தியாக மாவீரர் நாளில் எழுச்சி கொள்ள வேண்டும். அப்படி எழுச்சி கொள்ளும் போதுதான் நாங்கள் எங்களுடைய விடுதலையை பலமாக எடுத்துச் செல்ல முடியும். மாவீரர்கள் ஒற்றையாட்சிக்கு எதிராக போராடியவர்கள், தமிழினத்தின் முழுமையான உரிமைக்காக போராடியவர்கள். அவர்களுடைய நினைவெழுச்சி நாளை மாநகர சபையிடம் கொடுத்துவிட்டு போக வேண்டுமென்று சிலர் பேசிக்கொள்வதையும் சிலர் எழுதிக் கொள்வதையும் நாங்கள் பார்த்துவிட்டு வேதனைப்பட வேண்டியதாகத்தான் இருக்கின்றது. மாநகர சபை என்பது யாருடைய ஆளுகையின் கீழ் இருக்கின்றது என்பதை உணராதவர்களாக நாங்கள் இப்படியான கருத்துக்களை பதிவிடுவதும் இப்படி சிந்திப்பதும் எங்களை பலவீனப்படுத்துமே தவிர ஒருபோதும் எங்களை பலப்படுத்தாது. மாவீரர் நாள் என்பது தமிழ் மக்களை எப்பொழுதுமே இயக்கிக் கொண்டிருக்கின்ற இயந்திரமாக இருக்கின்றது. அந்த சக்தி ஒருபோதும் எங்களை அழிய விடாது, எப்போதும் எங்களை தாங்கி பிடித்து கொண்டே இருக்கும். ஆகவே இந்த சக்தியை நாங்கள் தவறாக பயன்படுத்திவிடக்கூடாது. நாங்கள் ஆழமான தூய்மையான சிந்தனையோடு இந்த மாவீரர் சக்தியை எங்களுக்குள் இருத்தி எங்கள் இனத்துக்காக போராட வேண்டுமே தவிர ஒருபோதும் போட்டி போட்டு மாவீரர் நாளை துண்டாடக்கூடாது என்பதைத்தான் இந்த இடத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம்.